Hi guys, welcome to my channel. இன்றைக்கி வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 ப்ராடக்டோட ரிவ்யூ தான் நம்ம பார்க்க போகிறோம். இது மூணுமே வந்து நான் ஆன்லைனில் தான் வாங்கினேன். இது எப்படி இருக்குது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நான் இது பார்த்தீங்க அப்படின்னா மீஷோவில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது வந்து இதோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு வந்து பக்கத்துலேயே வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போடுறேன், அதை பார்த்துக்கோங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் 105 ரூபாய்க்கு தான் வாங்கியிருந்தேன். இதோட குவாலிட்டி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது பார்த்தாவே உங்களுக்கே தெரியும். இது ஒன்று நம்ம வெளியில் வாங்கினாவே கண்டிப்பாக வந்து ஒரு 100 ருபீஸ் இது மாதிரி சொல்லுவாங்க. பட் நான் 3 வாங்கியிருந்தேன். நல்ல ஆஃபரில் இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதை பார்த்த உடனேவே மூணுமே நல்லா இருந்துச்சு அப்படின்னு தோணுச்சு. இது மூணுத்துக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனித்தனியாக வந்து இந்த மாதிரி மூடி கொடுத்துருந்தாங்க. இது வந்து நம்ம டைட் பண்ணி போடுற மாதிரி இல்லை, அப்படியே வந்து அந்த டப்பா மேலே மூடி வச்சுக்கிற மாதிரி இருந்துச்சு. நம்ம கிட்ஸு இல்லை நம்ம அசசரிஸ் எதாவது வைக்கிறோம் அப்படின்னா இதில் வச்சுக்கலாங்க. ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கீழே பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆஃபரில் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு அந்த அமௌண்ட் வந்து காட்டுங்க. இதுவே வந்து நீங்கள் ஆன்லைன்லேயே பே பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கான டிஸ்கவுண்ட்டும் உங்களுக்கு வரும். இந்த மாதிரி வந்து நம்மளோட சேனலில் வந்து எவ்வளோ ஆஃபர் வருதோ அது எல்லாமே நான் வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸுக்கு வர ஆஃபர் எல்லாமே வந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். மினிமம் வந்து ஒரு 100க்குள்ளே, 100க்கு மேலே, ஒரு 200க்குள்ளே இந்த மாதிரிலாம் நிறையா வந்து நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம சேனலை வந்து தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். அப்போ வந்து நீங்கள் உடனே உடனே வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா உடனே பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் திரும்ப இது பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரேட் ஏறிடும். இது ரெண்டாவது ப்ராடக்ட் பார்த்தீங்க அப்படின்னா பேபி வைப்ஸுங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து என்னோடய ஃபஸ்ட்டு பேபிக்கு வாங்கியிருந்தேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது நான் எவ்வளோக்கு வாங்கினேன் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக நம்பவே மாட்டீங்க. இப்போ அதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா அதையும் பார்த்து நீங்கள் நம்பவே மாட்டீங்க. நான் பக்கத்துலேயே வந்து நான் அதையும் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போடுறேன், அதையும் பார்த்துக்கோங்க. இதோட குவாலிட்டியும் நல்லா இருந்துச்சு. நான் ஓப்பன் பண்ணி ஒரு இதை வந்து பார்த்தேங்க, நல்லா இருந்துச்சு. இதோட வாசனையும் நல்லா இருந்துச்சு. இது மொத்தம் வந்து 5 பேக்கு. பேக்கேஜிங் ரொம்ப நீட்டாக அழகாக வந்துருந்துச்சு. இதுவும் நான் மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இதோட ரேட் பாருங்கள், அது உள்ளார இந்த பில் தான் வந்துருந்துச்சு, 207 ரூபாய். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 1108 ரூபாய்க்கு இதோட ரேட் ஏறிடுச்சு. பட் இருந்தாலும் நம்ம கண்ட்ரிக்கு அவைலபிள் இல்லை அப்படின்னு வந்துருச்சு, அவுட் ஆஃப் ஸ்டாக்கில் இருக்குது. நான் உடனே உடனே போடுறப்ப நீங்கள் கண்டிப்பாக வீடியோஸை வந்து வாட்ச் பண்ணிவிட்டு உடனே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆஃபர்ஸில் நீங்கள் வாங்கிக்கலாம்.
கொஞ்சம் கூட டிலே பண்ணாமல் இந்த ஆஃபர்ஸ்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது எல்லாமே எனக்காக நான் வாங்கினது. ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. உங்களுக்கும் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. பட் இப்போ வந்து அது அவுட் ஆஃப் ஸ்டாக்கில் இருக்குது. நான் நெக்ஸ்ட் டைம் நான் கண்டிப்பாக வாட்ச் பண்ணிகிட்ருக்கேன். நான் நெக்ஸ்ட் டைம் வந்துச்சுன்னா நான் உங்களுக்காக நான் அதை எடுத்து போடுறேங்க. இப்போ அடுத்த ப்ராடக்ட் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நான் flipkartல ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது என்ன அப்படின்னா லிக்யூடுங்க. நம்ம வந்து வாஷிங் மிஷின் வச்சுருக்கோம் அப்படின்னா நமக்கு லிக்யூடு வந்து அதிகமாக செலவாகும்.
அதனால் நான் என்ன பண்ணுறதுனா ஆன்லைன்லேயே போட்டு ஒரு 2 டைம்ஸாக வாங்கிட்டுருக்கேன். இதோட ரேட் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு, ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸாக இருந்துச்சு. அதனால் இந்த வீடியோ வந்து உங்களுக்கும் அப்லோட் பண்ணால் நீங்களும் தெரிஞ்சுப்பீங்க அப்படின்றதுனால இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். நம்ம சேனலில் இந்த மாதிரி ரொம்ப சூப்பராக 300க்குள்ளே, 200க்குள்ளே, 100க்குள்ளே ஆன்லைனில் வர எல்லா ப்ராடக்ட்டுமே அதோட ரிவ்யூஸ், அதோட ஃபீட்பேக் எல்லாமே நம்ம வீடியோவில் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். அது எல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணி வச்சுக்கோங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. Okay guys, thank you.